Om Sairam. என் அன்பு குழந்தையை, என்னை சர்வசாதாரணமாக நினைத்து விட்டாயா தங்கமே, செல்வமே? என்னை சர்வசாதாரணமாக மட்டும் நினைத்து விடாதே. இன்று இரவுக்குள், இன்று சஷ்டி தங்கமே, இன்று சஷ்டி இரவுக்குள் நான் சொல்வது அனைத்தும் நிச்சயமாக நடக்கும். உன் வேண்டுதல் பலிக்கும், உன் பிரார்த்தனை நிறைவேறும். நீ மனதில் நினைத்த காரியம் நிச்சயமாக நடக்கும். நடக்கும் என்று நம்பு தங்கமே, அப்போதுதான் நடக்கும். உன் சாயி சொல்வதை வேத மந்திரமாக எடுத்துக்கோ. என் சாயப்பா எனக்கு இருக்கிறார், என் சாயப்பா எனக்கான அனைத்தும் செய்வார், எனக்கென்ன பயம் என்று மட்டும் சொல்லிப்பாரே. நிச்சயமாக என்னை நம்பியவர்களை நான் கைவிடுவதே இல்லை, கைவிட மாட்டேன். அவர்கள் நினைத்ததை கண்டிப்பாக நிறைவேற்றி தருவேன். என் வாக்கு எப்போதுமே பொய்யாகாது. செல்வமே, உன் தேவைகள் அறிந்து அதை நிறைவேற்றுவது தானே ஒரு தாயின் கடமை, ஒரு தந்தையின் கடமை. நான் உன் அப்பாவாகத்தானே இருக்கிறேன். உனது தேவைகளை அறிந்து உன்னதை நிறைவேற்ற மாட்டேனா? என்னுடைய கடமையை நிறைவேற்ற நான் தயாராகிவிட்டேன். அப்படி இருக்கும்போது எதற்காக கலங்கி கொண்டிருக்கிறாய்? ஒன்று கேட்கட்டுமா? ஏன் என் மேல் கோபமாக இருக்கிறாய்? உன் மனவேதனைகளை அனைத்தையும் நான் தானே அறிந்திருக்கிறேன். உன்னை வேதனைகளை தீர்க்க என்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து கொடுத்து உன்னை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வேன் என்று உனக்கு தெரியாதா? ஏன் உனக்கு துணை யாரும் இல்லை என்று வருந்துகிறாய்? என்னை நீ சர்வசாதாரணமாக நினைத்து விட்டாய். உன் மனதில் நினைப்பது அனைத்தும் எதிர்மறை எண்ணங்கள். உனக்காக நான் இருக்கிறேன் என்று நம்பு. எந்த நிமிடம் நீ என்னை நீ அழைத்தாலும் நான் வருவேன் என்பதை நம்பு. அடுத்த கணமே ஓடோடி வருவேன் என்பதை நம்பு. எழுந்திரு, கண்ணீரை தொடச்சிக்கோ. என்னை அப்படியெல்லாம் எடை போட்டு விடாதே. நான் சாயியை முழுவதுமாக நம்புகிறேன், ஆனால் அவர் எனக்கு ஒன்றும் செய்ய மாட்டார் என்ற வார்த்தை விளையாட்டுக்கு கூட வரக்கூடாது. இப்படியெல்லாம் நினைப்பதால் தான் எதற்கெடுத்தாலும் மனம் கலங்கி கண்ணீர் விட்டு கொண்டே இருக்கிறாய். உன் கவலைகளை மறந்துவிடு. நீ என்ன செய்ய வேண்டுமோ அதை முழு மனதோடு செய். உன் அப்பா உனக்கு துணையாக இருக்கிறேன் என்று முழு மனதோடு செய். எதற்காக இப்படி தயங்கிக் கொண்டே இருக்கிறாய்? யார் பேச்சை கேட்கிறாய்?
உன் அப்பா உனக்கு என்ன செய்து விட்டார் என்று யார் சொன்னார்கள்? எதற்காக இப்படி தயங்கிக் கொண்டே இருக்கிறாய்? நான் அதிகாரமாக கேட்கிறேன், உன்னிடம் கோபமாக கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன். சொல் தங்கமே. உன் கண் முன்னே நான் எப்போதும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். என் கார்ப என் கண் பார்வையில் தான் நீ இருக்கிறாய். என்னை மீறி உனக்கு எந்த தீங்கும் இருக்காது, வராது. உனக்கு நல்லது எது கெட்டது எது என்று எனக்கு தெரியும். உன் கஷ்ட நஷ்டங்களை அனைத்தையும் தீர்த்து விடுவேன். பொறுமையோடு இரு. உன்மேல் அன்பு வச்சிருக்கிற நான் விலகி விடுவேனா? எப்போதுமே எதையோ இழந்தது போல கவலை தேய்ந்த முகத்தோடு இல்லாமல் கொஞ்சம் என்னை நம்பு. என்னதான் வெளியே நீ சிரிச்சுக்கிட்டு இருந்தாலும் உன்னுடைய மனசுக்குள்ள கவலையை வச்சுக்கிட்டு உன் மனதை அரித்து கொண்டிருக்கிறாய், நீ புழுங்கி தவித்து கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். உன் அப்பா பார் உனக்கு என்னென்ன மாற்றமெல்லாம் செய்யப் போகிறேன் என்று மிகப்பெரிய மாற்றமாக இருக்கும். உன்னை சுற்று பக்கங்கள் அனைத்தும் இளங்காற்று மட்டும்தான் வீசும். அப்படியென்றால் நல்ல நல்ல பேச்சுக்களைத்தான் நீ இனி காதில் வாங்கப் போகிறாய். நல்ல நல்ல நிகழ்வுகளைத்தான் பார்க்கப் போகிறாய். அங்கு புயலோ புழுதியோ இருக்காது, சண்டையோ சச்சரவோ வராது. அன்றாட பொழுது உனக்கு மகிழ்ச்சியாக தொடங்கி மகிழ்ச்சியாகவே தூங்கச் செல்லப் போகிறாய். திரும்பவும் சொல்கிறேன், தினமும் உனக்கு மகிழ்ச்சியாக தொடங்கி மகிழ்ச்சியாகவே தூங்கச் செல்லும் நேரம் வரையாக இருக்கப் போகுது. எழுந்திரு தங்கமே, உன் வாழ்க்கையில் என் பிரகாசம் வீசப் போகிறது. பிரகாசம் மட்டும்தான் இருக்கப் போகிறது. சதா சர்வகாலம் சாயி சாயி என்று சொல்லிக்கொண்டே இருந்தாயே, ஏன் இப்படி ஒதுங்கிவிட்டாய்? ஏன் தடுமாறிவிட்டாய்? என்னை விட்டால் நான் வேறு எங்கு செல்வேன் என்று என்னிடம் சொன்னாய்? உன்னை யார் கலைத்து விட்டார்கள்? உன்னை யார் இப்படி சொன்னார்கள்? நம்பாதே என்று, சாயியை நம்பாதே என்று சொன்னார்களா? அடுத்தவர்கள் பேச்சை கேட்காதே, அடுத்தவர்கள் நல்லா இருக்கக்கூடாது என்றுதான் இப்போது நினைத்து கொண்டிருக்கிறார்கள். நீ நன்றாக இருக்க வேண்டுமென்று உன் அப்பாவாகிய நான் தான் நினைத்து கொண்டிருக்கிறேன். செல்வமே, எல்லாம் நன்மைக்கே என்று நினைச்சுக்கோ. நடந்ததெல்லாம் நன்மைக்கே என்று நினைச்சுக்கோ. யார் உன்னை வெறுத்தாலும் நான் உன்னை வெறுக்க மாட்டேன். யார் உன்னை தள்ளிவிட்டு சென்றாலும் நான் உன்னை தள்ளிவிட மாட்டேன். யார் உன்னை நம்பிக்கையை கெடுத்தாலும் உன் நம்பிக்கையை நான் இழக்கச் செய்ய மாட்டேன்.
என்னை நம்பு, முழு மனதாக நம்பு. நிச்சயம் நீ வாழ்க்கையில் வளர்ச்சி அடைந்து உன் வாழ்வில் வெற்றி பெற வழி வகுப்பேன் இந்த சாயப்பா. தேவையில்லாதது அனைத்தும் உன்னை விட்டு விலகி போய்விடும். உன் மனம் தெளிவாகிவிடும். இழந்ததை மீண்டும் பெற்று விடுவாய். உனக்கு குறைகள் ஏதாமல் ஏற்படாமல் பார்த்துக்கொள்வேன் நான். உனது வாழ்க்கையே உன்னை வியக்கச் செய்யப் போகிறேன். உனது வாழ்வு அருமையாக இருக்கப் போகிறது. உனக்கு அதிசயத்தை நிகழ்த்தப் போவது, அடுத்தடுத்து நிகழ்த்தப் போவது உன் சாயப்பா தான். நிம்மதியோடு வாழப்போகிறாய். நீ மிக மிக முக்கியமான விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகுது. நீ எதையெல்லாம் இழந்தோம் என்று அழுதாயோ அதெல்லாம் உன் கைக்கு கிடைக்கப் போகிறது. கையில் வந்து கிடைக்கும் நேரம் அதை நழுவ விட்டு விடக்கூடாது. உன் வாழ்க்கையில் அழகான தொடக்கம் ஆரம்பமாகப் போகிறது. இனி உன் கவலைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் முடிவாக இருக்கப் போகிறது. உன் சந்தோஷத்திற்கும் ஆனந்தத்திற்கும் மட்டுமே ஆரம்பமாக இருக்கப் போகிறது. நீ வருத்தப்பட்டது அனைத்துமே காணாமல் போகப் போகிறது. நிம்மதியாக இரு. உன் குடும்பத்திற்கு நானே பாதுகாப்பாக இருப்பேன். அனைத்தும் நல்ல விஷயங்களையும் நான் நடத்தி வைப்பேன். நீ நல்லதை மட்டும் நினைத்துவிடு, நல்லதை மட்டும் செய்துவிடு, நல்லதை மட்டும் பேசிவிடு. அனைத்தையும் நம்பு, என்னையும் நம்பு, உன்னையும் நம்பு. மற்றவர்களை நம்பாதே. பல முறை ஆழ்ந்து யோசித்த பின் அவர்களை நம்பு. அடிபட்டு அடிபட்டு உன் மனம் புண்ணாகி கிடக்கிறது, எனக்கு தெரியும். கவலைப்படாதே. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். என்னை சர்வ சாதாரணமாக நினைத்து விடாதே. நீ உன்னுடைய வேண்டுதல், நீ நினைத்த எதிர்பார்த்த சந்தோஷமான செய்தி உன்னை தேடி வரச் செய்வேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.